உலகில் எதற்குமே இருமுகம் உண்டு. இது நாம் உருவாக்கின இணையத்துக்கும் பொருந்துங்க. இந்த சமூக வலைத்தளத்தில் யூடியூப் சண்டைகள், மீம் கிரியேஷன், ட்ரெண்டிங் அப்படின்னு எக்கச்சக்கமாக இருந்தாலும் அதோடைய இன்னொரு முகம் பதற வைக்கிற முகம். இந்த முகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருள் வலை வில்லன்கள் வந்து பற்றி, அதாவது அந்த அவங்கள பார்த்தாங்கனாலே அப்படியே இருள் வலை வில்லன்கள்னால் நான் சொல்கிறது உங்களுக்கு தெரியும், சைபர் கிரைம் மோசடிகள். அதை வந்து காவல்துறை அதிகாரிகள், சைபர் கிரைம் நிபுணர்கள் மட்டுமே அறிந்தது. அது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம், கேட் ஃபிஷிங், மேட்ரிமோனியல், அதில் எப்படி மோசடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இதுவும் அது சம்மந்தமான ஒரு அலர்ட், முக்கியமான அலர்ட்ங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லார் கையிலையுமே இணையதளம் இருக்குது, யார் வேணாலும் புரிய வைக்கப்படலாம். அதுக்கு ரெண்டு உதாரணம் நடந்த நிகழ்வு, உண்மை சம்பவத்தை சொல்லிட்டு என்ன பண்ணணும்னு சொல்கிறேங்க. ஒரு தொழிலதிபர், மென்பொருள் தயாரிப்பு தயாரிக்கிறவர், அவர் வந்து அபுதாபி போகிறாருங்க. அங்கே போயிட்டு ஒரு பெரிய விடுதியில் தங்கியிருக்காரு. அப்போ அவருடைய லேப்டாப் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து அவருடைய லேப்டாப்புக்கு ஒரு பாப்பப் வருது, இந்த மாதிரி உங்களுடைய இது வந்து முடக்கப்பட்டிருக்கு கணினி, அதில் வந்து போனோகிராஃபி அப்படின்னா உங்களுக்கு என்னென்னு தெரியும், அது சம்மந்தமாக வந்து முடக்கிட்டோம், நீங்கள் வந்து உடனடியாக காவல்துறை கிட்ட நீங்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கீங்க, அதனால் நீங்கள் வந்து பணம் வந்து செலுத்தணும், செலுத்துனீங்கன்னா உங்களை விடுவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அபுதாபி அந்த போலீஸ் இது எப்படி சர்க்குலர் இருக்குமோ அதே மாதிரி வந்திருக்குங்க. அவரும் பயந்துட்டு மூட பார்த்துருக்காரு பாப்பப்பை, மூட முடியல, ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காரு, எதுவும் பண்ண முடியல, டக்குன்னு மூடிட்டார் லேப்டாப்பை. அப்படி தான் அந்த பாப்பா போல் உடனே மெசேஜ் வருது. என்ன பண்ணுறதுனே அவருக்கு புரியல. சரி, நம்ம வந்து அந்த கிரெடிட் கார்டு லிங்க்கில், டெபிட் கார்டு லிங்க்கில் பே பண்ணலான்னு பே பண்ணிடுறாரு. அடுத்த இரண்டாவது நிகழ்வு, ஒரு மருத்துவ பேராசிரியை, அவங்க வந்து கிளாஸ் சம்மந்தமாக கிளாஸ் எடுக்கிறதுக்காக தன்னுடைய லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது, இந்த மாதிரி உங்களுடைய லேப்டாப்பை முடக்கிட்டோம், நீங்கள் தவறான இதெல்லாம் பார்த்ததுனால இப்படி முடக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி சிபிஐலேருந்து மெசேஜ் வருது. என்னடா இது, நம்ம இப்படி எதுவுமே பண்ணலையே, நம்ம லேப்டாப்பை யாராவது ஹேக் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டு, ஐயோ இது என்ன பிரச்சனையாகுமேன்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு கால் வருது, சிபிஐலேருந்து பேசணும்னு சொல்லிட்டு, எங்களுக்கு வந்து லிங்க், இந்த லிங்க்கில் நீங்கள் வந்து பணம் செலுத்துங்க, நீங்கள் விடுவிக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லி வருது. இந்த இரண்டு நபருமே பெரிய தொகையை கொடுத்ததுக்கப்புறம் அவங்கள விடுவிச்சிருக்கிறாங்க. இது எப்படி நிகழுது அப்படிங்கிறத நான் வந்து படித்ததை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், உங்கள் எல்லாரோடைய அவேர்னஸ்க்காகவும் தாங்க. இந்த இது எப்படி நிகழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்தியா உட்பட உலகின் சில நாடுகளில் ஃபோன் எனப்படும் ஆபாச படங்கள் தயாரிப்பது, விற்பனை செய்வது, பகிர்வது சட்டப்படி குற்றம். மேலும் இது ஒரு தனிநபரின் பர்சனல் பக்கம், சமூக அந்தஸ்தை நேரடியாக பாதிக்கும் விஷயம் என்பதால் இது குறித்து பிறரிடம் கூட கலந்தாலோசிக்க முடியாது. இந்த சட்டங்களையும் சமூக அச்சத்தையும் தான் சைபர் மோசடியாளர்கள் மிரட்டல்களுக்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த மோசடியில் இரு கட்டங்கள் உள்ளன. முதல் கட்டம் பார்க்கலாங்க. நாம் இணையத்தில் தகவல்களை தேடுவதற்காக பயன்படுத்தும் கூகுள் குரோம், ஒபேரா போன்ற பிரவுசர்களில் உள்ள பாப்பப் விளம்பரங்களை பயன்படுத்தி போலியாக உருவாக்கப்பட்ட ஒரு காவல்துறை அறிவிப்பு நம் திரையில் தோன்றும். நாம் எவ்வளவு முயன்றாலும் இதை மூட முடியாமல் போவதற்கு காரணம் இது ஒரு ஸ்கிரீன்ஷாட் வகை அறிவிப்பு. ஆகவே இதில் உள்ள மூடுவது, திறப்பது, சுருக்குவது போன்ற பொத்தான்களும் ஒரே படம் தானே தவிர செயல்பாடு இல்லை. ஒரு வெற்றுத்தாளில் நம்ம வெறுமனே க்ளோஸ் என்று எழுதியிருப்பதை கிளிக்கினால் என்ன ஆகும்? ஒன்றுமாகாதல்லவா? அதே நிலைமைதான், அதே நூதனம்தான். சரி, அதில் குறிப்பிட்டுள்ள அபராத தொகையை செலுத்தினால் விடுவார்களா என்றால் இல்லை. அங்குதான் மிரட்டலின் இரண்டாம் கட்டம் தொடங்கும். நீங்கள் பணம் தந்துவிட்டீர்கள் என்றால் பயத்தில் இருக்கிறீர்கள் என்று புரிந்து கொள்வார்கள். உங்கள் மொபைல் எண்ணிற்கு அழைப்பார்கள். காவல்துறையிலிருந்து பேசுகிறோம், சிபிஐ அதிகாரி பேசுகிறார், உங்கள் வழக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கிறது என்று மிரட்டி சேமிப்பு அனைத்தையும் பிடுங்குவார்கள். இதுவே இரண்டாம் கட்டம். இந்த மோசடியின் இலக்கு வெளிநாடுகள் பயணம் செய்பவர்களுக்கு மட்டும் இல்லைங்க, இந்தியாவிலையும் இந்தியாவையும் இந்திய மக்களையும் நோக்கி இந்தியாவில் இருக்கும் அனைவரையும் குறிவைத்து நிகழ்த்தப்படுது. வெளிநாடுகளுக்கு செல்பவர் என்றால் பிரவுசர் பாப்அப் விளம்பரங்களாக காட்டி மிரட்டுவது. இந்தியர் என்றால் சிபிஐ அல்லது காவல்துறை ஆணையர் பெயரில் ஒரு மின்னஞ்சல், அதில் போலியாக உருவாக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ ஆணையை இணைத்து மிரட்டுவது என்ற வகையில் இது நிகழ்கிறதுங்க. சரி, இப்படிதான் இது ரெண்டு கட்டமாக இப்படி ஆகுது. இந்த மோசடியில் இருந்து தப்பிப்பது எப்படி, அதுதாங்க முக்கியம், நம்ம தெரிஞ்சுக்கணும். நம் மின்னஞ்சல் முகவரியும் மொபைல் எண்களும் இணையம் முழுவதும் விரவி கிடப்பதால் தப்புவது விலகி இருப்பதெல்லாம் சாத்தியமில்லை. அதனால தான் வந்து எனக்கு வந்து சின்ன வயசுலேயே ஒரு மேடம் சொல்லுவாங்க, வரலட்சுமி வாட்ஸ்அப்லலாம் டிபி வைக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஸ்டேட்டஸ் எல்லாம் வைக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம அப்போ அதோடைய இது தெரியலீங்க. ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாத்துலேயும் நம்மளுடைய ஃபோன் நம்பர் தரோம், எல்லா ஷாப்பிங் வெப்சைட்டில் கொடுக்குறோம், எங்கேயாவது வெளியில் ஷாப்பிங் போனால் நம்மளுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வரோம். அதனால் இதில் சொல்லியிருக்க மாதிரி எங்கே பார்த்தாலும் நம்மளுடைய மொபைல் எண்ணும் மின்னஞ்சல் முகவரியும் விரவி கிடக்குது. தப்புவது விலகி இருப்பதெல்லாம் சாத்தியமில்லை. நாம் நிச்சயமாக குறி வைக்கப்படுவோம். ஆகவே இதை மிக எளிமையாக எதிர்கொள்ள வேண்டும். முதல்ல பயத்தை விடணும். பயம்தானங்க எல்லாத்துக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட். ஒரு வெளிநாட்டிற்கு வந்திருக்கிறோம், அதன் சட்டங்கள் கடுமையானவை, கைது செய்து விடுவார்கள், தூக்கிலிடுவார் தூக்கிலிட்டு விடுவார்கள் என்ற பயம் வேண்டாம். இதில் எதுவுமே இணையம் வழியாக நிகழாது. இணையம் வழியில் எந்த மெசேஜுமே வராது. நம்ம ஊர்லேயே வந்து ஓடிபி ஷேர் பண்ணாதீங்க எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? ஆகவே எதையும் நேரடியாக எதிர்கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற அந்தரங்க மோசடிகளை தயங்காமல் குடும்பத்தினரிடம் அல்லது நண்பர்களிடம் தெரிவிங்கள். அதுதான் நம்ம பண்ணுற தப்பு. நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறதே இல்லை. அங்கே என்ன தெரியுமா ப்ராப்ளம் வருது? அதை குடும்ப உறுப்பினர்களுக்கு இப்போ சாதாரணமாக உடம்பு சரியில்லை அப்படின்னாலே கூட பிறந்த அண்ணன் தம்பிகளுக்கு நம்ம சொல்கிறது இல்லைங்க. சில ஃபேமிலியிலலாம் அப்படி தாங்க, அண்ணனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, காய்ச்சலாக இருக்குது, அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுல என்ன ஆகிட போகுது? மூன்றாவது நபர் சொல்லி தான் நமக்கு தெரிய வருகிறது. நீங்கள் என்னைக்கு குடும்பத்துக்கிட்ட எல்லாமே தெரிவிக்கிறீங்களோ பயப்படவே வேண்டாங்க. யாருக்கும் பயப்பட வேண்டாம். நம்ம மனசாட்சிக்கு மட்டும் பயந்தா போதும். அதனால் மேலும் இது போன்ற அந்தரங்க மோசடிகளை தயங்காமல் குடும்பத்தினர் அல்லது நண்பர்களிடம் தெரிவிங்கள். அல்லது ஒன்று ஒன்பது முப்பது ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நைன்டீன் தேர்ட்டி எண்ணிற்கு அழைத்து சைபர் கிரைம் குற்றப்பிரிவில் சைபர் குற்றப்பிரிவில் புகார் செய்யுங்கள். முதல்ல பயத்தை விடணும். அடுத்தது நம்ம குடும்ப உறுப்பினர்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும், ஷ சகலத்தையும் ஷேர் பண்ணணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க கிட்ட ஷேர் பண்ணணும். அப்புறம் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் ஒன் நைன் த்ரீ ஜீரோ எண்ணிற்கு அழைத்து சைபர் குற்றப்பிரிவில் புகார் செய்யுங்கள்.
பயத்தை ஃபஸ்ட்டு விடணுங்க. மனசாட்சிக்கும் இறைவனுக்கும் பயந்தா போதும். ஓகேங்க. இந்த இந்த இதை உங்ககிட்ட படிச்சோன்னே ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுங்க. அதான் படிச்சோன்னே ஷேர் பண்ணேன். கவனமாக இருங்க. எல்லா இடத்துலையும் ஃபோன் நம்பரும் இமெயிலையும் கொடுத்துட்ருக்கக்கூடாதுங்க. இது என்னோட அன்பான வேண்டுகோள். எல்லாரும் அலர்ட்டாக இருப்போங்க. மீண்டும் வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றிங்க.